நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது Armstrong TV.
பகுதியுடைய தேர்தல் பொறுப்பாளர் செல்வராஜ் அவர்களே, மண்டல குழு தலைவர் அண்ணன் மூர்த்தி அவர்களே, பகுதி கோபால் அவர்களே, அன்பிற்கினிய காலையிலிருந்து தொடர்ந்து அனைத்து நிகழ்வுகளிலும் நேரம் தவறாமல் முன்கூட்டியே வருகை தந்து நிகழ்ச்சிகளுக்கு சிறப்பு தேடி தந்து கொண்டிருக்கின்ற அன்பிற்கினிய பெருநகரத்துடைய மேயர் பிரியா ராஜன் அவர்களே, மலையிலிருந்து வருகை தந்திருக்கின்ற என் ஆரோக்கிய சகோதரி முனைவர் எழிலரசி அவர்களே, நிகழ்ச்சியிலே பங்கேற்று நிகழ்ச்சிக்கு சிறப்பு தேடி தந்து கொண்டிருக்கின்ற அணிகளுடைய அமைப்பாளர்கள் அன்பிற்கினிய எல்பிஎஃப் மோகன் அவர்களே, மாவட்ட கழக தலைவர் அருமை அண்ணன் சுந்தரராஜன் அவர்களே, மாவட்ட கழக துணை செயலாளர் கிழக்கு மாவட்டத்தின் ஜான்சி ராணி அன்பிற்கினிய புனிதவதி எத்திராசன் அவர்களே, சுற்றுச்சூழல் அணியினுடைய அமைப்பாளர் சகோதரி நாகவல்லி அவர்களே, மாவட்டத்துடைய மருத்துவர் அணி அமைப்பாளர் சகோதரி சாந்தகுமாரி அவர்களே, இந்த தொகுதியினுடைய மாநகராட்சி மாமன்ற உறுப்பினர்கள் அன்பிற்கினிய இனிய சகோதரி பூர்ணிமா அவர்களே, மாநகராட்சி மாமன்ற உறுப்பினர் உமா அவர்களே, உஷா அவர்களே, பொற்கொடி அவர்களே, நிகழ்விலே பங்கேற்று நிகழ்ச்சிக்கு சிறப்பு தேடி தந்து கொண்டிருக்கின்ற மாநகராட்சி மாமன்ற உறுப்பினர் சரிதா அவர்களே, வட்டக்கழக செயலாளர் நெப்போலியன் அவர்களே, பிரகாஷ் அவர்களே, லால் அவர்களே, அன்பிற்கினிய வாராமல் வந்த மாமணி போல் நிகழ்ச்சியிலே பங்கேற்றிருக்கின்ற உதயசங்கர் அவர்களே, அன்பிற்கினிய கமல் போன்ற ஏனைய மாநகராட்சி மாமன்ற உறுப்பினர்களே, சேகர் மாநகராட்சி மாமன்ற உறுப்பினர் அவர்களே, இந்த நிகழ்விற்கு முழுமையாக தங்களை அர்ப்பணித்துக் கொண்டு நிகழ்ச்சியை வடிவமைப்பதற்கு பெருந்துணையாக இருந்திருக்கின்ற அனைத்து கழக தோழர்களுக்கும் மாவட்ட செயலாளர் முறையில் என்னுடைய நன்றியையும் மகிழ்ச்சியையும் வாழ்த்துதலையும் தெரிவித்துக் கொள்கின்றேன். உதயகுமார் அவர்களை வருக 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 என்று அன்போடு வரவேற்கின்றேன். அருமை அண்ணன் மனதில் பட்டதை துணிவோடு எடுத்து கூறுகின்ற வல்லமை பெற்ற அஞ்சாநெஞ்சன் சத்யராஜ் அவர்களை வருக வருக என்று அன்போடு வரவேற்கின்றேன்.
இன்ப தமிழனுக்கு வள்ளுவன் வாக்கினிலே பிறந்து கம்பன் கைகளிலே தவழ்ந்து கண்ணதாசனின் காதலியாய் மண்ணுக்குள் நீராய் விண்ணுக்குள் மழையாய் கல்லுக்குள் சிலையாய் உனக்குள் நானாய் எனக்குள் நீயாய் நமக்குள் நாமாய் வீற்றிருக்க நமக்குள் முத்தாக பிறந்து வித்தாக வளர்ந்திட்ட சத்தான தமிழுக்கு என்னுடைய கரம் சிரம் தாழ்ந்த வணக்கங்கள். உலக வரலாற்றிலேயே உலக வரலாற்றிலேயே முதல் முதலாக ஒரு எழுதுகோலையே செங்கோலாக மாற்றிய தலைவன் உண்டென்றால் முத்தமிழ் வித்தகர் டாக்டர் கலைஞர் அவருக்கு மட்டுமே அந்த புகழாரம் சூட்டப்படும். வாழ்நாள் முழுக்க தமிழுக்காகவும் தமிழர்களுக்காகவும் வாழ்ந்த தலைவன், தமிழின தலைவன் டாக்டர் முத்தமிழ் வித்தகர் கலைஞர் அவர்களினுடைய நூற்றாண்டு நிறைவு விழாவிற்கு வருகை தந்திருக்கக்கூடிய அத்துணை அன்பு நெஞ்சங்களையும் வருக வருக என வரவேற்கிறோம். ஒரு மகன் தந்தைக்கு பிறந்த நாள் பரிசாக என்னவெல்லாம் தரலாம் என்று நான் யோசித்து பார்க்கிறேன். ஒரு வேட்டி சட்டை எடுத்து கொடுக்கலாம். இந்த முழுமையான வெற்றிக்கு இன்னும் ஒரு பின்புலம் இருக்கிறது. தந்தை பெரியார், பேரறிஞர் அண்ணா, டாக்டர் கலைஞர் என்று இந்த மூவரையும் தன்னிலே பிரதிபலிக்கக்கூடிய ஒரு அர்ப்பணிப்பு முதலமைச்சர் தளபதியார் பெற்றெடுத்த வெற்றி இந்த நாற்பதற்கு நாற்பது என்பது. இன்னும் ஒரு கூடுதல் இந்த வெற்றிக்கு உண்டு. உயிர் உள்ளவரை, ரத்தம் உள்ளவரை நான் திராவிட முன்னேற்ற கழகத்தின் தொண்டனாகவே இருப்பேன் என்று சொல்லுகிற தொண்டர்களுக்கு கிடைத்த வெற்றி இந்த நாற்பதற்கு நாற்பது.
தலை எல்லோரும் எனக்கு கூட ரொம்ப அட இன்னும் ஒரு ஆறு வருஷம் இருந்திருக்க கூடாதா தலைவர், ஒரு நூறு வருஷம் பிறந்திருந்தாங்க. அப்புறமா தான் திரும்பி நான் யோசிச்சேன், அவருக்கு வயசே கிடையாது. அவருக்கு வயசை ஏன் நாம் அவர் காலம் கடந்த காலம் உள்ளவரை கலைஞர் என்று நாம் சொல்லுகின்றோம். அவர் உருவாக்கிய பள்ளிகள், கல்லூரிகள், அவர் வகுத்த திட்டங்கள், அவர் இடித்து தகர்த்திய பல்லாண்டு காலமாக பல நூறு காலமாக கட்டி காக்கப்பட்ட மூட நம்பிக்கைகள் உடைத்தெறிந்தது, இவையெல்லாம் என்றென்று இருக்கிறதோ அன்று வரை கலைஞர் பொதுமக்களின் மனதில் இருந்து கொண்டுதான் இருப்பார். அதனால்தான் அவர் இந்த அரங்குக்காக அமைத்த ஒரு தலைப்பல்ல காலம் உள்ளவரை என்பது. காலம் கடந்த ஒரு தலைவனாக நாம் கலைஞரை காண வேண்டும். இங்கு திரை ஆண்ட கலைஞர், நிலம் ஆண்ட தலைவர் என்று போட்டிருக்கிறார்கள். அது கூட தவறு என்று நான் கருதுகின்றேன். அது இறந்த காலம். திரை ஆண்டு கொண்டிருக்கின்ற, நிலம் ஆண்டு கொண்டிருக்கின்ற தலைவர் என்றுதான் நான் அவரை சொல்லுவேன்.
நிகழ்ச்சியை கிழக்கு மாவட்டத்திலே மாவட்ட செயலாளர் அவர்களும் அமைச்சருமான அருமை நண்பர் சேகர்பாபு அவர்கள் மற்றும் நாகராஜ் அவர்கள், சட்டமன்ற உறுப்பினர்கள், சென்னை நகர மேயர் அவர்கள், என்னோடு இவ்விழாவுக்கு வருகை தந்திருக்கின்ற அருமை தம்பி சத்யராஜ் அவர்கள், நண்பர் நாசர் அவர்கள், இந்த நிகழ்ச்சிக்கு வருகை தந்திருக்கின்ற கலைஞரின் மேல் பற்றுண்ட அன்பு கொண்ட தாய்மார்களுக்கும் நண்பர்களுக்கும் இங்கு வருகை தந்திருந்த அனைவருக்கும் என்னுடைய சார்பாக நன்றி கலந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கின்றேன். ஆண்டிலிருந்து எனக்கு கலைஞருடைய தொடர்பு, அன்பு, நட்பு கிடைத்தது. ஆனால் இன்றைக்கு நண்பர் மதிப்புக்குரிய அமைச்சர் சேகர் பாபு அவர்கள் ராஜா அண்ணாமலை மன்றத்திலே ஏற்பாடு செய்திருந்த அந்த நிகழ்ச்சியை பார்க்கும்போது அவர் பிறந்த திருக்குவளைக்கே அழைத்து சென்று விட்டார்.
அவர்களின் அன்பு உடன்பிறப்புகளுக்கும், மேடையின் முன்னால் அமர்ந்திருக்கும் முத்தமிழறிஞர் டாக்டர் கலைஞர் அவர்களின் அன்பு உடன்பிறப்புகளுக்கும் உரிமையோடு கூறுகிறேன், ஊடகவியலாளர்கள் உங்களையும் பார்த்து டாக்டர் கலைஞர் அவர்களின் அன்பு உடன்பிறப்பு என்று. ஏன்னா பிரஸ் மீடியாவுக்கு தெரியும், நீங்க பேட்டி எடுக்க போனா கலைஞரை பேட்டி எடுக்கிறதுங்கிறது ஒரு ஒரு கொண்டாட்டம், ஒரு திருவிழாக்கு போற மாதிரி இருக்கும். அதனால்தான் உரிமையோடு உங்களையும் சேர்த்து சொன்னேன். காலம் உள்ளவரை கலைஞர் எனக்கு ஒரு நல்ல வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுத்தாரு அறநிலையத்துறை அமைச்சர் அன்பு தம்பி சேகர் பாபு அவர்கள். என்னன்னா, போன தடவை நம்ம தமிழ்நாடு முதலமைச்சர் மாண்புமிகு மானமிகு ஸ்டாலின் அவர்களுடைய பிறந்தநாள் விழால என்னை கலந்துக்க கூப்பிட்டாரு. அப்ப பேசின பாடலாசிரியர் பா விஜய் வந்து ஒன்று சொன்னார், இப்பொழுது தமிழ்நாட்டிற்குள் ஒரு மத புயல் வந்து கொண்டிருக்கிறது, அந்த மத புயலை தமிழ்நாட்டிற்குள் அனுமதிக்க கூடாது அப்படின்னு பா விஜய் சொன்னார். நான் பேசும்போது சொன்னேன், உங்களுக்கு ஞாபகம் இருக்கும், தம்பி கவிஞர் விஜய் சொன்னாரு, ஒரு மத புயல் வந்து கொண்டிருக்கிறது தமிழ்நாட்டுக்குள்ளன்னு. அது வடநாட்டுக்காரங்களுக்கு தான் மத புயல், தமிழ்நாட்டை பொறுத்தவரை அது மட புயல்.
அதுக்கெல்லாம் என்னென்னமோ மீ மட புயல்னு சொல்லிட்டீங்க. மறுபடியும் இதே மாதிரி அவங்க நானூறு சீட், முந்நூற்றம்பது சீட், நானூறு சீட் வந்தால் என்னங்க பண்ணுவீங்க அப்படின்னாங்க. வர மாட்டாங்க. என்னன்னா காலம் உள்ளவரை கலைஞர் அப்படிங்கிற கலைஞர்னு எழுதப்பட்ட ரெண்டு தத்துவம் தான் இருக்குது. பிறப்பால் அனைவரும் சமம், மனிதர்கள் அனைவரும் சமம், பிறப்புக்கும் எல்லா உயிர்க்கும் அப்படிங்கிறது ஒரு தத்துவம். இல்ல பிறப்புலேயே உயர்ந்தவன், பிறப்புலேயே தாழ்ந்தவன், குறிப்பிட்ட ஜாதியில பிறந்தா ஒசந்தவங்க, குறிப்பிட்ட தா ஜாதியில பிறந்தா தாழ்ந்தவங்க, ஆம்பளையா பிறந்தா ஒசந்தவங்க, பொம்பளையா பிறந்தா தாழ்ந்தவங்க அப்படிங்கிற ஒரு சித்தாந்தம் இருந்தது. அப்படி கிடையாது, அனைவரும் சமம் அப்படிங்கிறது சித்தாந்தம். அந்த சித்தாந்தத்தின் பக்கம்தான் தந்தை பெரியார், பேரறிஞர் அண்ணா, முத்தமிழ் கலைஞர் எல்லாம் நிற்கிறாங்க. இது.